காணும் பொங்கலை முன்னிட்டு பிச்சாவரத்தில் படகு போட்டிகள் நடத்தப்பட்டன. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே இயற்கை எழில் கொஞ்சும் பிச்சாவரம் சுற்றுலா மையம் உள்ளது. காணும் பொங்கலை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் பிச்சாவரத்திற்கு வருகை தந்ததால் பிச்சாவரம் சுற்றுலா மையம் களை கட்டியது. பிச்சாவரம் உப்பனாற்றில் ஆண்டுதோறும் படகு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. காணும் பொங்கலை முன்னிட்டு உப்பனாற்றில் படகு போட்டிகள் கிராம தலைவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. படகு போட்டியில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. பிச்சாவரம் சுற்றுலா மையத்திற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் இதனை கண்டு ரசித்தனர்.
ரெண்டு தோணி முன்ன வந்துச்சு, மஞ்சள் தோணி.